ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கோவக்காய் குருமா செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் கோவக்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, மசாலா அரைச்சி வச்சுக்கிறோம். பாசிப்பருப்பு வேக வச்சுக்கிறோம். இந்த மசாலா வந்து மிளகாய், தனியா, மிளகு, சீரகம், தேங்காய் அனைத்தையும் வறுத்து வச்சுக்கிறோம். அரைச்சி வச்ச மசாலாங்க. எண்ணெய் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு கடுகு போடலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போடலாம். இந்த மசாலா தாங்க இந்த குழம்புக்கு ருசியும் அரோமாவையும் கூட்டி கொடுக்கும். அது போடும்போது நல்லா இருக்குங்க. அந்த குழம்பு வாசனையும் திக்னஸும் வருங்க நல்லா. அந்த சிறிதளவு தனியாவுடைய வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் அது கூட கொஞ்சம் பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கலாங்க. இந்த கோவக்காய் குருமா வந்து உடம்புக்கு நல்லதுங்க. கோவக்காயை பொரியலாவோ குழம்பாவோ எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு, பிபி பேஷண்ட்டுக்கும் நல்லதுங்க. இது ரத்தத்தில் உள்ள சுகர் அளவை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மசாலாவை போட்டு வதக்குவோங்க. இந்த மசாலா ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. ஏன்னா எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி போட்டிருக்கிறதுனால ரொம்ப நேரம் வதங்க வேணாங்க. உடனே காயையும் போட்டுடலாம். நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கிற கோவக்காயை போட்டு வதக்குவோம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனதுமே தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வைக்கலாங்க. அது வேக வே அதுக்கு கொஞ்ச நேரம் வெந்த பிறகு, காய் பாதி வெந்த பிறகு அதுக்கு வேக வச்ச பாசிப்பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம், சேர்த்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு முழுசாக போட்டாலும் சரி, இது மாதிரி உடச்ச பாசிப்பருப்பாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே நல்லா தாங்க இருக்கும். சூப்பராக இருக்குங்க. இது தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ஏற்றதாக இருக்குங்க. சா நல்லா சுவையும் மணமும் நல்லா இருக்குங்க. இது மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது இந்த குருமா வந்து ஒரு கன்னடக்காரங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை இது செய்யும் போதெல்லாம் அவங்க ஞாபகம் வருங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.